சிலர் ஒரு நாட்டோட தலைநகரத்துல மிகப்பெரிய வெள்ளம் இருக்கு. இதோட வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கும். சுருண்டு விழுற அளவுக்கு இருக்கும். நம்ம மக்கள் வந்து சில உணவு வழிமுறைகள்லாம் மாத்திக்கிறது நல்லது. மக்கள் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ரெண்டாவது, இந்த நோய் வேற கண்ட்ரியெல்லாம் பரவின்னு வருது. ஒரு கண்ட்ரி ரொம்ப கஷ்டப்படும். ஸோ சில மருந்துகளும் சில விஷயங்கள் கிடைக்காம போகும். ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஏற்பட போகுது ஜப்பான்ல. ஒரு பெரிய தலைநகரத்துல மிகப்பெரிய ஃபயர் வந்து ஆக போகுது.
METROPEEP வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து rasi palan மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இந்த வாரம் என்ன மாதிரியான பலன்கள் வந்து அகஸ்தியர் ஐயா சொல்றதுக்காக காத்திருக்காங்கன்னு பார்ப்போம். நிறைய நிகழ்வுகள், அதுக்கப்புறம் மார்க்கெட்டா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீகம் சம்பந்த கேள்விகளுக்கு தொடர்ந்து ஐயா வந்து தொகுத்து வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மெட்ரோபீப் நேயர்களுக்கும் பக்தி தமிழ் கோடான கொடியரசுகளுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு
சார், நீங்க சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயனா இருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க ஃபாலோவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருகிற வாரம் எப்படி இருக்க போகுது சார்?
சிலர் ஒரு நாட்டோட தலைநகரத்துல மிகப்பெரிய வெள்ளம் இருக்கு. அந்த தலைநகரத்தை ஃபுல்லாவே தண்ணி சூழ்ந்த நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த எல்லாமே சென்னையிலையும் நம்ம மழை இருக்கு. ஒரு மூணு நாள் தொடர்ந்து வரதுக்கான மழை இருக்கு. ஒரு புயல் போல உருவாகி அந்த புயல் வேற இடத்துக்கு மாறிடும். அந்த மாதிரி நாள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்குள்ள வரலாம். அப்படின்னா இருபத்தஞ்சாம் தேதியில முப்பதாம் தேதி மழை கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நிலைமை இருக்கு. இதோட வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். சுருண்டு விழுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வெயிலோட நெருப்பு போல கொதிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த நிலைமை நம்ம மக்கள் வந்து சில உணவு வழிமுறைகள்லாம் மாற்றிக்கிறது நல்லது. சில பொருட்கள், காய்கறிகள் வழி சில பொருட்கள் வந்து எதிர்பார்க்காம விலை ஏறும். அந்த நிலைமையை நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரெண்டு மூணு இடத்துல நோயோட பாதிப்பு ஏற்பட போது ரெண்டு கண்ட்ரியில, அதுவும் சுத்த வெள்ளைய நாட்டிலே இந்த நோய். இதை தவிர்த்து அந்த நோய் அந்த பரவுது. இந்த நோய் பரவுக்குனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது. மக்கள் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ரெண்டாவது, இந்த நோய் வேற கண்ட்ரியெல்லாம் பரவின்னு வருது. வெள்ளைய நாடு, அதாவது யூரோப் இல்லைன்னா லண்டன் அந்த மாதிரி இடத்துல பரவும். அங்கே சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது மூலியமா சில கண் பார்வை, அதாவது கண்ணில் வந்து ப்ராப்ளங்கள் வரலாம். இல்லைன்னா இந்த எரிச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திரும்ப சில கண்ட்ரில வாயோ இல்லை கண்ணோ இல்லை கண்ணாடி போட்டுன்னு இருக்கணும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படும். சில கண்ட்ரில வந்து டிராவல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஒரு கண்ட்ரி ரொம்ப கஷ்டப்படும். ஸோ சில மருந்துகளும் சில விஷயங்கள் கிடைக்காம போகும். ஆனால் இருந்தாலும் கவனத்தோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் அது பரவி முஸ்லீம் நாடு வரைக்கும் வரும். அதுக்கப்புறமா அது குறைஞ்சிரும். கேரளால அந்த நோய் வரலாம். அதே நேரத்தில் டெல்லி டெல்லியில வரும். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் எந்த இடத்துலையும் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பிரச்சனைகள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பின்னாடி சரி, அதே நேரத்தில் நம்ம ரொம்ப சுகாதார வழிகள் பண்ணுவாங்க. அதோட மேன்மையாக வந்து உணவு வழிமுறைகள் நல்லபடியாக பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்.
நல்லா
ஒரு ஆலயத்தில் இந்த வெள்ளம் ரொம்ப நிரம்பினோம், தண்ணி நிரம்பக்கூடிய நம்ம வந்தோம் கொஞ்சம் அவதிப்படுவாங்க. அதை பற்றி பிரச்சனை. அதே நேரத்தில் ஜப்பான்ல வெள்ளம் ஆரம்பிக்குது. ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஏற்பட போகுது ஜப்பான்ல. சில குழப்பங்கள் அந்த கண்ட்ரிலே ஏற்படும்.
அந்த இடத்துல தண்ணினாலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சுத்த வெளி நாட்டில் ஒரு பெரிய தலைநகரத்தில் மிகப்பெரிய ஃபயர் வந்து ஆக போகுது. அந்த ஃபயர் ஒர்க்கை வந்து அணைக்க முடியாது. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதை எல்லாரையும் பார்க்க போகிறோம். இது தவிர்த்து பணம் பற்றாக்குறை ஏற்படும். அது இல்லாமல் நிறைய கண்ட்ரியில் வந்து அங்கங்கே பிரச்சனைகள் ஏற்படுறதே நம்ம பார்க்க போகிறோம். சில வாயிலாக சில குழப்பங்கள் ஏற்படும். ஒரு நாட்டோட வழியில் இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து மக்கள் வந்து குடியேறலாம், அந்த பக்கம் போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுரும். சில கண்ட்ரியில வந்து ஆளுங்க வந்து மாறி போகக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். இந்த பத்தாம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய மழைகள் இருக்கு. ஸோ அந்த பத்தாம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய மழைகள் மூணு நாடுகள் தவிக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய ட்ரெயின் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்சிடென்ட் ஆகுது பாருங்க. மழைகளோட காரணனால சில மழை சில மலைகள் திரும்பவும் சரிவுகளை ஏற்படுத்த போகிறது.
ஏற்படும்
ஸோ அதில் சில கேர்ஃபுல்லாக மக்கள் இருக்கிறது நல்லது. வெப்பம் வெப்பம் பத்தாம் மாதம் இருபதாம் தேதி வரைக்குமே நமக்கு சரியான வெப்பங்கள் இருக்கு. அந்த வெப்பத்தை வந்து நம்ம இது வரைக்கும் எதிர்கொள்ளாத நிலையா இருக்கும். அதனால கேர்ஃபுல்லா இருக்கிறது. மக்கள் உணவு வழி அந்த உணவு பாகுபாடுகள் சில மாற்றங்கள் எடுத்துக்க நல்லது. கீரை வகைகள், அது இல்லாம இந்த கருந்துளசி, அது இல்லாம நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து உடம்புக்கு சேர்த்துக்க நல்லது. இப்ப மழை காலம்னாலும் ஒன்றும் பயப்பட வேணாம். இது சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு வலிமை வலிமை எல்லாமே கிடைக்கும். அது இல்லாம நானும் சில பர்டிகுலர் ஐட்டங்களாக சில குழப்பங்கள் ஏற்படும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ஒரு முக்கிய அரசியல்வாதி முக்கியமான ஒரு எதிர்பார்க்காத மருத்துவத்துக்கு போகக்கூடிய நிலையும் பார்க்க போவோம். அமெரிக்க அதிபர் அவருக்கு திரும்ப ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ அவர் அவர் கொஞ்சம் வழி பண்ணிக்கிறது நல்லது. இருந்தாலும் பயப்பட வேணாம், அவரோட வழிதான் வரப்போகுது. இருந்தாலும் வேண்டாம், ஒரு சின்ன குழப்பங்கள் இங்கே ஏற்படுறதா பார்ப்போம். ஒரு முக்கிய ஃப்ளைட் இறங்க சொல்ல ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது, அதையும் நம்ம பார்க்குவோம். அது இல்லாமல் சில இடத்துல ஃப்ளைட் ஏற்கனவே சொன்னோம், ஃப்ளைட்லாம் அவ்வளோ இப்போ ஸ்டாப் ஆயிருக்கு, சில ஸ்டாப் ஆகி அதே மாதிரி திரும்பியும் அது ஆபத்துக்கான வேற கண்ட்ரியில் சில இடத்துலையும் ஃப்ளைட்லாம் வந்து ஸ்டாப் ஆகணுங்கிற நிலைமை ஏற்பட போகுது.
கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக உள்ள இதுவாகிடுச்சு
இந்த நோயோட வழி முன்னெச்சரிக்கையாக இருந்து எடுக்கிறது நல்லது அப்படின்றத சொல்லலாம்.
சார். இப்போ வந்து இப்போ நீங்கள் போர் இந்த மாதிரி விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ மெயினாக வந்து யூகே வந்து ரொம்ப இப்போ சஃபரில் இருக்காங்க. அதனுடைய கண்ட்ரியோட நிலை எப்படி இருக்கும் சார்?
இப்போ இல்லை, நம்ம மூணு வருஷமும் சொல்லுவேன், கண்டிப்பாக மாற்றம் நடக்கும்.
சொல்லிட்டு தான் இருக்காங்க,
இன்னும் ஒரு ஆறு மாதத்துல அதுக்கான வழிகள் கிடைச்சிடும். அவங்க வந்து இன்னொரு ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி அப்புறம் டெவலப் ஆகிடும்.
டெவலப் ஆகிடும். இந்த ஈரான் இந்த அந்த இடங்கள்லாம் வந்து உக்ரைன்லாம்
இந்த ஒன்றரை மாதத்துல எப்படியாவது நிறுத்தணும் போர். அப்படி நிறுத்தலைன்னா விலைவாசிகள் ரொம்ப அதிகமாகிடும். விலைவாசிகளால் தான் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த நிலைமையில இருக்கிறது ரொம்ப கவலையாக இருக்குது. அது மக்களோட வழி. ஸோ எப்படியாவது அதுக்கான வழி நடக்கும், நல்லபடியாக ஆகும்.
இப்போ நீங்கள் சொன்ன வரை இந்த முஸ்லீம் கண்ட்ரிஸ் இந்த ஏரியாலாம் பிரச்சனைகள் பதட்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னீங்க. இது அமைதியாக இருக்கான காலங்காலம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே எல்லாமே வழி வந்துடும்.
எல்லாமே வழி வந்து சார். அதே மாதிரி இப்போ வந்து இன்னைக்கு வந்து தேதி பதினேழு. ஸோ வருகிற வாரம் வந்து திங்கட்கிழமை வந்து ஷேர் மார்க்கெட் வந்து நிலைமை எப்படி இருக்கும்?
இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனம் இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் ரொம்ப ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ மூணாம் தேதி அதுக்கப்புறமா விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் எது வேணாலும் பண்ணிக்க, நல்லா இருக்கு. அதே நேரத்தில் இந்த வெள்ளி தங்கம் வந்து நான் சொன்ன மாதிரியா குறைஞ்சி எக்கச்சக்கமாக போயிடுச்சு.
ஆமாம், குறைஞ்சிருச்சு கண்டிப்பா.
இன்னும் ஏறி இன்னும் ரேட் தான் ஏறுமே தவிர அது குறையிறது வாய்ப்பு இல்லை. ஆனால் டாலரோட மதிப்பு, அதாவது எலெக்ஷன் அப்புறமா தான் சில வழிகள் இருக்கு, அது வரைக்கும் பார்ப்போம். இல்லைன்னா இந்த பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் பயமாக இருக்கலாம், பிரச்சனை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் வந்துடும்.
அப்புறம் சேஞ்சஸ்.
சரி, இப்போ மீண்டும் ஏற்கனவே போன வாரம் கேட்டதான், சென்னை வந்து இது மாதிரி நிறைய பேர் வந்து அழிஞ்சிரும் அப்படிலாம் சொல்றாங்க.
அதாவது கடல் மட்டம் உயருது, அது உண்மைதான். ஆனால் ஒரு சர்டன் ஃப்ரீக்வன்சிஸ் லெவல் வரைக்கும் நமக்கு பலம் இருக்குது, அது இல்லாமல் புவியீர்ப்பு தன்மை இருக்குது, எந்த பயமாக இருக்க வேணாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து அந்த கடல் தண்ணி வந்தாலும் நூறு மீட்டர் இல்லை கால் கிலோமீட்டர் வந்து திரும்பி அது உள்ளதான் போகுமே தவிர அதுக்கான வழிமுறைகள் நிற்காது.
ம்
அதனால பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைன்றதை சொல்றார். இப்போ நடக்கக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் இல்லை. இப்போ யாரும் அந்த பயந்தோ கீந்தோ எல்லாரும் அந்த பொருளை கலக்கிற மாதிரி நினைக்க வேணாம், புரியுது? ஆனால் மழையால தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். சில மலைகள், சில ஏரி குட்டைகள், அது இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பள்ளங்கள், இதுல இருக்கவங்களாம் கொஞ்சம் வசிக்கிறவங்க வழிகள்லாம் கொஞ்சம் கரை. இப்போ இல்லை, இந்த டிசம்பர் மாசமே நமக்கு வந்து மழை இருக்கு.
இருக்கு.
ஸோ கடைசி டிசம்பர் சாரி நமக்கு இந்த அக்டோபர் மாசமே நல்ல மழை இருக்கு. ஸோ கடைசி இந்த அக்டோபர் மாசமே நல்ல மழை இருக்கா, இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கும். டிசம்பர் எட்டாம் தேதிக்குள்ள நமக்கு மழைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த டைம்ல கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும்.
சரி, இப்போ இந்த கடலோர மாவட்டங்கள்னா எங்கெங்கெல்லாம் வந்து ஜாக்கிரதையா இருக்கும்?
சென்னையில போன தடவை நடந்த மாதிரியாவே அதே மாதிரியே தான் ஏற்படும், அந்த நிலைமை தான் ஏற்படும். அந்த பள்ளமா இந்த தடவை அவங்க சுகாதாரம் வழி பண்ணுவாங்க, நல்ல வழி. அதே நேரத்துல உங்களுக்கு அக்டோபர் மாசத்துல பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் ஃபுல்லா, அதாவது இந்த சைடு பார்க்கணும், திருவண்ணாமலை, திண்டிவனம், அந்த பக்கமா இருக்கக்கூடிய பெங்களூர், அது இல்லாமல் உங்களுக்கு தென் மாவட்டம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி ஏரியாக்கள் தான் ரொம்ப மழைகள் ஏற்படும்.
ம்
சில ரொம்ப மாறுபட்ட நிலை ஏற்பட்டிருக்கும் போது நம்ம பார்க்க போறோம்.
Super sir. Sir, இப்போ இஸ்ரோ வந்து இப்போ ககன்யான் சொல்லிட்டு ஒரு இப்போ ஒரு இது பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனுடைய இலக்கு வந்து எப்படி இருக்கும்?
வந்திருக்க திட்டம் ஓகே தான், ஆனால் பின்னாடி இது பெரிய ப்ராப்ளத்தை எடுத்து போய் விடும், பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் மூணு வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த திட்டங்கள் வலுவாகும்.
ஏன்னா இப்போ பல நாடுகள் வந்து அமெரிக்கா இந்த மாதிரி மற்ற நாடுகள் வந்து இப்போ நம்ம வந்து இது சக்சஸ் பண்ணிட்டா நாலாவது இடத்துக்கு வரும் மனிதர்களை அனுப்புறது.
கண்டிப்பாக தடலை. ஏற்கனவே முதலே படித்தேன், இது பெரிய இதில் நம்ம எடுத்துன்னு வர போகிறோம்.
கண்.
அந்த மாதிரி ஒரு பெரிய சயின்ஸ் உண்டாயிடும். அதனால பயப்பட விஷயம் இல்லை. ஆனால் இன்னும் நிறைய வழிகள் இருக்குது, வெயிட் பண்ண.